திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே தான் முன் வைக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலும் கச்சத்தீவை நாங்கள் மீட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அப்படி சொல்லவே இல்லை. இதுக்கு முன்னதாக நீங்கள் 2014 உள்ள தேர்தல் சமயத்தில் அவங்க அதை சொல்லவே இல்லை. 2019 தேர்தல் சமயத்தில் சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே இதை திரும்ப திரும்ப சொன்னதுனால அவங்க செய்ய முடியாத காரியத்தை பாரதிய ஜனதா கட்சி உங்களை katchatheevu வேணும் அவ்வளோதானே, அதை நாங்கள் மீட்டு தருவோம்னு சொல்லி தைரியமாக சொல்கிறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, நடக்கலை. இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், அவர்கள் தான் தேர்தலுக்கு என்ன சொல்லுவாங்க, கச்சத்தீவை நாங்கள் மீட்போம்னு சொல்லி முன்னால் இருந்த முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே மாதிரி முன்னால் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஆனால் அவர்களால் இதெல்லாம் செய்ய முடியல. ஆனால் இதை செய்யக்கூடியது யாருன்னா தேசிய கட்சி. இது வரைக்கும் congress இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. ஏன் காங்கிரஸும் சொல்லியிருந்துருக்கலாமே, இந்த நேரத்தில் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்துருக்கலாமே நாங்கள் கச்சத்தீவை மீட்டு தருவோம்னு. ஏன்னா தார வார்த்ததே அவங்க தான். congress ஆட்சியில் இருக்கும்போது தான் katchatheevu இலங்கைக்கு போயிடுச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது தான் katchatheevu இலங்கைக்கு போயிற்று. இப்போ பிரச்சனை katchatheevu. இப்போ கிறிஸ்தவர்களாக எங்களுக்கு katchatheevu கட்டாயம் வேணும். ஏன்னா அங்கே ஒரு அருமையான தேவாலயம் இருக்குது, வருடந்தோறும் அங்கே அருமையான ஒரு பெரிய விழா நடக்குது. அந்த விழாவில் நாங்களாம் கலந்து கொள்ளணும்னு விரும்புகின்றோம். அது மட்டுமல்ல, கச்சத்தீவை சுற்றி உள்ள இந்த கடல் பகுதியானது மீன் வளம் நிறைந்தது. இப்போ நம்முடைய மீனவர்கள் அங்கே போகும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் கைதாகிறாங்க. இலங்கை கடற்படை அவங்களை கைது செய்கின்றது. அவர்களை சுதந்திரமாக இவர்கள் மீன் பிடிப்பதற்கு முடியாத நிலை காணப்படுகிறது. இதையெல்லாம் வச்சு தான் இப்போ அருமையான பாரத பிரதமர் என்ன சொல்றாரு, கட்டாயம் கச்சத்தீவை மீட்டு எடுத்துட்டா அது நம்முடைய எல்லைக்குள்ளே வந்துடுச்சுன்னா நம்முடைய மீனவர்கள் சுதந்திரமாக அந்த கடல் பகுதியில் போய் மீன் பிடிக்கலாம். அடுத்தது கிறிஸ்தவர்கள் அந்த தேவாலயத்திற்கு நீங்கள் முழுமையாக போகலாம். மட்டுமல்ல, அந்த கச்சத்தீவை ஒரு சுற்றுலா தலமாக மாற்றும் ஒரு நல்ல எண்ணத்தோடு கூட அருமையான பிரதமர் மோடி அவர்கள் சொல்லுகின்றார். நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி கேட்டீங்க, 10 வருஷமா ஏன் இதை செய்யல? இப்போ சுற்றுலா தலமாக மாற்றம்னு அவர் விரும்புகிறார். அடுத்து மீன் வளத்தில் அதை கொண்டு வரணும்னு விரும்புகிறார். மூன்றாவது கிறிஸ்தவர்களுக்கு நல்லது செய்யணும் விரும்புகிறார். எதையுமே ஒரே நாளில் செய்ய முடியாது. இது ஒரு பெரிய பரந்து விரிந்த பெரிய பாரத நாடு. உலக அளவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரத நாடு இதுதான் மூன்றாவது இடத்துல ஹைலி பாப்புலேட்டட், மூன்றாவது இடத்துல இருக்குது உலக அளவிலே. சரிங்களா? அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு அருமையான ஒரு நாடு நம்முடைய நாடு. ஒவ்வொன்றாக தான் செய்வாங்க, ஒரே நாளில் எல்லாத்தையும் செய்யணும். இப்போ ஒருவேளை இவர் இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய தேர்தல் அறிக்கையாக சொல்லியிருந்தால் நீங்கள் என்ன கேள்வி கேட்பீங்க? தேர்தல் அறிக்கை அன்னைக்கு சொன்னார், ஏன் செய்யலைன்னு கேள்வி கேட்பீங்க. ஒவ்வொன்றாக சொல்றாரு, அவர் செய்கின்றார். பாரத பிரதமர் சொல்வதை செய்கின்றவர்.
சரியா? சொல்லாததை செய்யவே மாட்டார், செய்யாததை சொல்லவும் மாட்டார். நல்ல ஒவ்வொன்றாக செய்ய விரும்புகிறாரு. இப்போ அடுத்தது நம்ம தமிழ்நாடு மக்கள் மேலே ரொம்ப அன்பு வைத்திருக்கின்றார். அதனால தான் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்தார். வந்த பிற்பாடு சில காரியங்களை புரிந்து கொண்டார். நம்முடைய அருமையான மக்களுக்கு katchatheevu இருந்தால் நல்லது என்பதை புரிந்து கொண்டு மக்களுக்காக இதை மீட்டெடுப்பேன் என்று சொல்லி அருமையாக வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்.